சிலருக்கு பார்த்தீங்கன்னா குழப்பமாக இருக்கும், எங்கே வீடு கட்டுவது என்று. அதாவது நாம் புதுசாக வாங்கியிருக்கிற இடத்துல வீடை கட்டலாமா, அல்லது பூர்வீக இடம் இருக்குதே அந்த பூர்வீக ஊரில் பூர்வீக இடத்துல வீடு கட்டலாமா அப்படிங்கிற மாதிரியான டவுட் இருக்கும். சிலருக்கு பூர்வீக இடத்துல பழைய வீடு இருக்கும், அந்த பழைய வீடு இடிச்சிட்டு கட்டலாமா அப்படிங்கிற மாதிரியான யோசனைகள்லாம் இருக்கும், சந்தேகம் வரும். இப்போ யார் யாரெல்லாம் பூர்வீக வீட்டில் வீடு கட்டக்கூடிய யோகம் கிடைக்கும், பூர்வீக இடத்துல வீடு கட்டக்கூடிய யோகம் கிடைக்கும், யாருக்கெல்லாம் புதிதாக இருக்கக்கூடிய இடங்களில் வீடு கட்டுவது நல்லது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். இதற்குரிய பாவகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் பாவகம் ஆகும். சூரியன் இதற்குரிய காரகர் சூரியன். சிம்ம வீட்டையும் பார்க்க வேண்டும். மூன்று இடத்தையும் மூணையும் பார்க்கணும். ஒன்பதாம் பாவகம், சூரியன், சிம்ம வீடு, இது மூன்றையும் பார்க்க வேண்டும். ஒன்பதாம் இடமும் சிம்ம வீடும் சூரியனும் பாதிக்கப்பட்டவர்கள் பூர்வீகத்தை மாற்றிக்கொள்வது நல்லது. பூர்வீகம் அவர்களுக்கு அவ்வளவாக சிறப்பு தராது. சிம்ம வீட்டில் ராகு இருக்குது, சூரியன் ராகு கேதுவோடு சேர்ந்துருக்குது, சனியோடு சேர்ந்துருக்குது, ஒன்பதாம் இடமும் ஒன்பதாம் பாவகமும் பாதிக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிறவர்கள்லாம் பூர்வீகத்தை மாற்றிக்கொள்வது நல்லது. அவர்களுக்கு பூர்வீக இடத்துல வீடு கட்டுவது அவ்வளவு சிறப்பு தராது. பொதுவாக ஒன்பதாம் பாவகமும் சிம்ம வீடும் சூரியனும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பூர்வீகத்தில் எவ்வளவு சொத்து இருந்தாலும் அதை விட்டுட்டு வேறு இடத்துல பிழைப்பு நடத்தி கொண்டிருப்பார்கள். அவர்களால் பூர்வீக இடத்தையோ பூர்வீக இடத்துல இருக்கக்கூடிய சொத்துக்களையோ அனுபவிக்கக்கூடிய பாக்கியங்கள் கிடைக்காது. அதோடு எட்டு பன்னிரெண்டாம் இடம் வலுப்பெற்றவர்கள் பிறந்த ஊரை விட்டு வெகு தூரத்தில் வாழக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். அதனால் வெளி ஊரில் சொந்தமாக வீடு கட்டி வாழக்கூடிய அமைப்புகள் அவர்கள் இருப்பார்கள். லக்னாதிபதியுமே எட்டு பன்னிரெண்டாம் இடங்களில் மறைவு பெறக்கூடிய அமைப்புகள் இருப்பவர்களும் வெளியூரில் தான் வீடு கட்டி சொந்த வீடு கட்டி இருப்பாங்க. பூர்வீக ஊரில் அவங்களால இருக்க முடியாது.